தேர்தல் இது மாற்றத்திற்கான தேர்தல். எனவே பெருந்திரளாக ஒட்டுமொத்தமாக நாம் வாக்களிக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி. சின்னம் ஒளிவாங்கி சின்னம். அனைத்தையும் முடிச்சுட்டான். நீங்க தெ- தெளிவா புரிஞ்சுக்கங்க. இதே பக்கத்துல கச்சத்தீவு மீனவர் பிரச்சனை. இந்த தூத்துக்குடி மண் என்பது மீனவர் சார்ந்து அது மக்கள் அதிகமாக வாழ்கின்ற பகுதி. இந்த பகுதியில் ஒட்டுமொத்த மீனவருக்கான சிக்கலாக கச்சத்தீவை தூக்கி கொடுத்தது கடந்த கால காங்கிரஸ் கட்சி. அதை கண்டும் காணாமல் கடந்து போனது இதே திராவிட முன்னேற்ற கழகம் தான். இன்று எல்லோரும் பேசுகிறார்கள், கச்சத்தீவை பற்றி பேசுகிறார்கள், எல்லோரும் பேசுகிறார்கள். ஆனால் உங்களுக்கு தெரியுமா பெற்றோர்களே, இன்று கச்சத்தீவை பற்றி யார் வேண்டுமானாலும் பேசலாம். ஆனால் அத்தனை பேரையும் பேச வைத்தது எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். இத்தனை ஆண்டு காலம் அந்த பிரச்சனையை நீர்த்து போய் விடாமல் உயிர் போடு திரும்ப திரும்ப கச்சத்தீவை பற்றி பேசிக் கொண்டிருந்த ஒரே கட்சி எங்களுடைய நாம் தமிழர் கட்சி தான். கடந்த காலத்திலே வாலிப கவிஞன் வாலி எழுதியதை போல, தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான், கரைமேல் இருக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான் என்று வாலியின் வரிகள் காலம் கடந்து இன்றும் அப்படியே இருக்கிறது. எந்த கட்சிகள் மாறினாலும் மீனவனுடைய நிலைமை மாறியதாக இதுவரை வரலாறு இல்லை. அதையெல்லாம் மாற்றுவதற்கு நெய்தல் படை என்பதை கட்சியின் குறிக்கோளாக அடிப்படை தாரக மந்திரமாக வைத்திருக்கிற பிள்ளைகள் சீமானின் தம்பிகள் நாங்கள் தான் இந்த மாற்றத்தை தர முடியும். எனவே கனிமொழி அத்தை தான் மறுபடியும் வரணும், மறுபடி மறுபடியும் அவங்களுக்கே போடணும். என்ன பட்டா போட்டு எழுதி கொடுத்திருக்கா, புத்தகத்துக்கு எழுதி கொடுத்திருக்கா? இங்க யோசிச்சு பாருங்க, முன்னூறு ரூபா காசு. அந்த முன்னூறு ரூபா காசுங்கிறது நம்ம வீட்டு பிள்ளைக்கு ஒரு உடம்பு சரியில்லாம போச்சுன்னா, ஒரு காய்ச்சல்னா, தலைவலின்னா ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போனா அந்த முன்னூறு ரூபா காசு உதவுமா? உதவுமா? ஒரு ஒரு கிலோ ஆட்டுக்கறி எடுத்து சமைக்கணும்னா அந்த முன்னூறு ரூபா காசு உதவுமா? அப்ப இந்த முன்னூறு ரூபாய்க்காக நம்முடைய அளப்பரிய வாக்கை அளப்பரிய வாக்கை நாம் மறுபடியும் விற்க போகிறோமா? விற்க போறோமா? போன தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு ஆக சிறந்த வேட்பாளரை நாங்கள் நிறுத்தினோம். இதே போல நாங்கள் பரப்புரை செய்தோம். கிறிஸ்டன்டைன் ராஜசேகர் என்று சொல்லி எங்களுடைய வேட்பாளரை நாங்கள் நிறுத்தினோம். தெரு தெருவாக வந்து கத்தி கத்தி நாங்கள் வாக்கு கேட்டோம். நீங்கள் போட்ட வாக்குகள் எத்தனை? வெறும் நாற்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் தான். நாங்கள் கேட்கின்றோம், சீமானின் தம்பிகள் நாங்கள் எந்த விதத்தில் குறைந்து போனோம்? இந்த கழுசடை காங்கிரஸ் கட்சியை விட, இந்த பாசிச பாஜகவை விட, இந்த திருட்டு திமுகவை விட, அடிமை அதிமுகவை விட நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள் எந்த விதத்தில் குறைந்து போனோம் உங்களால் சொல்ல முடியுமா? யாராவது ஒருவர் கையை தூக்கி இந்த பிரச்சனையில், இந்த போராட்டத்தில் உங்களுடைய அண்ணன் சீமான் பங்கு பெறல, கலந்து கொள்ளல, நாம் தமிழர் கட்சி போராடல, ஏதாவது ஒரு போராட்டத்தை உங்களால் சொல்ல முடியுமா? அப்ப பதினாலு ஆண்டு காலமாக சமரசமற்ற இந்த மண்ணுக்கான அத்தனை போராட்டங்களையும் அத்தனை பிரச்சனைகளையும்.
எங்களுடைய சொந்த பிரச்சனையாக கருதி நாங்கள் களத்திலே நின்றோமே, கை காசை போட்டு நாங்கள் தொடர்ச்சியாக உழைத்தோமே, வழக்குகளை வாங்கினோமே, சிறைக்கு சென்றோமே. இத்தனையும் செய்த பிள்ளைகள் உங்கள் வீட்டு பிள்ளைகள் சீமானின் தம்பிகளுக்கு நீங்கள் செய்த கைமாறு என்ன? திருப்பி செய்தது என்ன? நாங்கள் கோடி கோடியாக மாட மாளிகைகள் கேட்டு வரல. ஒரு மிகப்பெரிய கனவை சுமந்து வருகிறோம். அந்த கனவை செயல்படுத்துவதற்கு இந்த ஆட்சியும் இந்த அதிகாரமும் எங்களுக்கு தேவைப்படுகிறது. அந்த அதிகாரத்தை ஐம்பது வருஷமா பார்த்தாச்சு, பார்த்தாச்சு இல்ல? ஒரு செல்போன் வச்சிருக்கோம், முதல்ல ஒரு மாடல் வாங்குறோம், டூ ஜின்னோம், அப்புறம் த்ரீ ஜி, அப்புறம் ஃபோர் ஜி, இப்ப ஃபைவ் ஜி வந்துருச்சு. காரணம் என்ன? வளர்ச்சி, மாற்றம். அது போல காலில் போடுற செருப்பு, முதல்ல ஒரு செருப்பு வாங்குறோம்னா அடுத்த முறை அதை விட இன்னும் கொஞ்சம் கூடுதலா நல்ல மாடலா பார்த்து வாங்குறோம். காலில் போடுகிற செருப்பு, கையில் வைத்திருக்கிற போனை கூட புதுசு புதுசா மாற்றிக்கொண்டே இருக்கிற நாம், மாற்றத்தை விரும்புகிற நாம், குறைந்தபட்சம் இந்த நாட்டை ஆள இருக்கின்ற ஒரு ஆட்சி நிர்வாகத்தை ஒரு புதியவர்கள் கையில கொடுக்க கூடாதா? கொடுக்க கூடாதா? ஒரே ஒரு முறை கொடுத்துதான் பாருங்களேன், கொடுத்து பாருங்க. இந்த தேர்தல்ல இந்த தேர்தல்ல தூத்துக்குடி தொகுதியில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக நாற்பது தொகுதியிலுமே நாம் தமிழர் கட்சியை போல பிரச்சாரத்தை முன்னெடுத்த கட்சி இந்த தேர்தலில் வேறு எந்த கட்சியும் அல்ல. அந்த அளவிற்கு உசுரை கொடுத்து வேலை பார்க்கிறோம். உசுரை கொடுத்து ஒவ்வொரு தொகுதியிலுமே சீமானின் தம்பிகள் உயிரை கொடுத்து வேலை பார்த்து வருகிறோம். பெற்றோர்களே, அந்த வேலைக்காகவாவது இந்த பிள்ளைகள் நாளை இந்த மண்ணை மாற்றுவார்கள், இந்த அதிகாரத்தை மாற்றுவார்கள் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் தயவு செய்து வாக்குகளை தாருங்கள். எங்களுக்கு சண்டையே ரெண்டே பேருக்கு தான். எங்க தாத்தன் காமராசுக்கும் எங்களுக்கும் தான் சண்டை. என்ன சண்டை? இந்த மண்ணுல இந்த வரலாற்றுல ஒரு ஆக சிறந்த ஆட்சியை கொடுத்தது யார்? எங்கள் ஐயா காமராசரா அல்லது காமராசரின் பேரன் எங்கள் அண்ணன் சீமானா என்பதுதான் இங்கு சண்டை. மருத்துவத்தில் மாற்றம், அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம். இந்த நாட்டில் அரசு மருத்துவமனை மருத்துவமனை மாதிரி இருக்குதா? ஒரு தரமான மருத்துவம் கிடைக்குதா? காசு இருந்தா ஒரு மருத்துவம், காசு இல்லைன்னா ஒரு தரமற்ற மருத்துவம் இல்லையா? நாங்கள் வந்தால் மாற்றுகிறோம். எப்படிப்பட்ட மாற்றம்? அரசு மருத்துவமனையை அப்பல்லோ மருத்துவமனைக்கு நிகராக, அப்பல்லோ மருத்துவமனைக்கும் மேலாக ஒரு ஆக சிறந்த ஒரு ஆக சிறந்த மாற்றத்தை நாங்கள் தர இருக்கிறோம், தர இருக்கிறோம். இன்னைக்கு வருகின்ற இந்த பாஜக, பாசிச பாஜக, இத்தனை முறை தேடி வருகின்ற மோடி அவர்கள் தேடி வர்றாரு, ஓடி வர்றாரு. நான் கேட்கிறேன், இதே தூத்துக்குடியில வெள்ளம் வந்து வெள்ளம் வந்து என் மக்கள் எல்லாம் செத்துக்கிட்டு இருந்தப்ப குறைந்தபட்சம் வராத நரேந்திர மோடி, வந்து பார்க்காத நரேந்திர மோடி, கற்ற ஒரு ரூபா வரி பணத்துல வெறும் இருபத்தி ஒன்பது பைசாவை கொடுக்கிற நரேந்திர மோடி இன்னைக்கு வர்றாரு, தேடி வர்றாரு, ஓடி வர்றாரு. தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும். தாமரை மயில தான் மலரும், மயிர்ல எப்படா மலரும் தாமரை? மயில மலரும். அப்ப மண்ணுக்காக ஒண்ணும் செய்யறதில்ல, மக்களுக்காக ஒண்ணும் செய்யறதில்ல. எருவும் மன்ற இல்ல, எலெக்ஷன் வந்தா மட்டும் ஓடுறது வந்துடுறது. நீங்க பாருங்க, இந்த தேர்தல்ல அடிக்கிற அடியில தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இனி பாசிசத்திற்கோ பாஜகவிற்கோ வேலை இல்லைங்கிற அளவுக்கு கட்டாயம் இந்த தேர்தலில் மக்கள் பாடத்தை கற்பிப்பார்கள். இந்த திருட்டு திமுகவும் வேண்டாம், அடிமை அதிமுகவும் வேண்டாம், பாசிச பாஜகவும் வேண்டாம் என்று சொல்லி ஒரு மாற்றத்தை இந்த மக்கள் விரும்புகிறார்கள். தூத்துக்குடி தொகுதியில பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல நாம் தமிழர் கட்சி வென்றது என்று வரலாறு சொல்லத்தான் போகிறது. எங்களுடைய வேட்பாளருக்கு வாக்கு பட்டியல்ல எட்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய எட்டாவது சின்னம், நமக்கான சின்னம், ஒலி வாங்கி சின்னம். நீங்க யோசிச்சு பாருங்க, எத்தனை அடக்குமுறைகள் இந்த பிள்ளைகளுக்கு. கேவலம் ஒரு சின்னம் கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு விவசாய சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தா அந்த சின்னத்தை புடுங்குவது, சீப்பை ஒளிச்சு வச்சுட்டா கல்யாணத்தை நிப்பாட்டுறாங்க கதையாக சின்னத்தை புடுங்குவது, கொடுத்த சின்னத்தையும் ஒளி வாங்கி சின்னத்தை ஒழுங்கா கொடுக்கல, முதல் கொடுத்தது ஒரு சின்னம், அப்புறம் வேற ஒரு சின்னம். அப்ப இத்தனை அடக்குமுறைகளையும் தாண்டி ஒடுக்குமுறைகளையும் தாண்டி இந்த பிள்ளைகள் நாங்கள் களத்திலே நிற்கிறோம். காரணம் ஒன்றுதான், இந்த மக்களை எங்கள் பெற்றோர்களை நாங்கள் நம்புகிறோம். இந்த மக்கள் இந்த முறை மாற்றத்திற்காக வாக்களிப்பார்கள். இத்தனை ஆண்டு காலம் வாக்களித்த இந்த கூட்டத்தை மாற்றி இந்த முறை இந்த ஆட்சியை இந்த அதிகாரத்தை இந்த மண்ணின் மகன்கள் மான தமிழர்கள் சீமானின் கையிலே கொடுப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அதனால நடைபெற தேர்தலில் காசு கொடுப்பான். ஆல்ரெடி காசு கொடுத்துட்டான், முன்னூறு முன்னூறு ரூபாய் திமுக காரன் கொடுத்துட்டான். இந்த மற்ற தரப்புல எவ்வளவு கொடுக்க போறாங்கன்னு தெரியல. நான் என்ன சொல்றேன், தயவு செஞ்சு காசை வாங்கி வாங்கிக்கங்கன்னு சொன்னா வழக்கு போட்டுருவான். நீங்களே புரிஞ்சுக்கிட்டு எவன் காசு கொடுத்தாலும் சரி, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஒரு திருட்டு பையன் இருந்தா ஒரு திருட்டு பையன், அந்த திருட்டு பையன் என்ன பண்றான்னா ஒரு வீட்டுக்குள்ள திருட போறான். அப்படி திருட போகும்போது அவர் நாய் இருக்குது. அந்த நாய் திருடனை பார்த்துக்கிட்டே இருக்கு. இவனும் பாக்குறான், கடிக்குமா கடிக்காதான்னு பாக்குறான். ஒரு கட்டத்துக்கு மேல வீட்டை திறக்கிறான், சாவியத்தை போட்டு திறக்கிறான். அப்பவும் நாய் கடிக்கல. கடைசி என்ன பண்றான், ஒரு ரெண்டு பிஸ்கட் எடுத்து போடுறான். பிஸ்கட்டை போட்டதுமே நாய் போய் லவ்னு போய் கடிச்சிருச்சு. ஏன்? அதுக்கு அந்த நாய் சொல்லுச்சு, நீ வீட்டுக்குள்ள வந்த, ஏன் வந்த, எதுக்கு வந்தேன்னு எனக்கு தெரியல, ஆனா எப்ப எனக்கு நீ பிஸ்க பிஸ்கட் துண்டை போட்டியோ அப்பவே தெரிஞ்சு போச்சு நீ திருட்டு பயதான்னு தெரிஞ்சு போச்சு, அதனால கடிச்சேன்னு சொல்லுச்சான். அது போல இவன் எப்ப ஓட்டுக்கு காசு கொடுக்குறானோ நீங்க கேளுங்க கேளுங்க, எப்ப ஓட்டுக்கு காசு கொடுக்குறியே, காசு கொடுத்தாவது என் ஓட்டை வாங்கி ஜெயிச்சு வந்து எனக்கு நல்லது பண்ணணும்னு இவ்வளவு துடிக்கிறியே, காசு கொடுத்தாவது நல்லது பண்ணணும்னு துடிக்கிறியே, நீ அம்புட்டு நல்லவனா? அந்த கேள்வியில் தான் மாற்றம் பிறக்கும். அந்த கேள்விதான் மாற்றத்திற்கான மாற்றத்தை தரும். எனவே பெற்றோர்களே, பெரியோர்களே, இந்த முறை ஒரு மாற்று அரசியலை முன்வைக்கின்ற பிள்ளைகள் சந்திக்கின்ற நாற்பது தொகுதிகளிலும் நாற்பது தொகுதிகளிலும் ஆக சிறந்த வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறோம். நிறுத்தியிருக்கிற நாற்பது பேர்ல நாற்பது பேர்ல எட்டு பேர் பொறியாளர்கள், பதினாறு பேர் மருத்துவர்கள், நான்கு பேர் ஆசிரியர்கள், நான்கு பேர் பேராசிரியர்கள் என்று சொல்லி நிறுத்தியிருக்கிற அத்தனை வேட்பாளர்களுமே படித்த பிள்ளைகளாக படித்த பிள்ளைகளாக நிறுத்தியிருக்கின்றோம். அந்த பிள்ளைகளுக்கு அதே போல ஆணுக்கும் பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்று சொல்லி இருபது தொகுதியில் ஆண்களுக்கு, இருபது தொகுதியில் பெண்களுக்கு என்று நாங்கள் தந்திருக்கிறோம். உங்களுக்கு ஒரு வரலாறு தெரியுமா? ஒட்டுமொத்தமாக நாடு விடுதலை பெற்ற இத்தனை ஆண்டு காலத்தில் ஒட்டுமொத்தமாக பாராளுமன்றத்திற்குள் சென்ற பெண்களின் எண்ணிக்கை ஒட்டுமொத்தமாக அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது. அவ்வளவு பேர் தான், அவ்வளவுதான். ஒட்டுமொத்த பெண்களே அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் தான். அந்த வரிசையில் அறுநூற்றி எழுபதாவது பாராளுமன்ற உறுப்பினராக இந்த தேர்தலில் தூத்துக்குடி மண்ணிலிருந்து வென்று எங்களுடைய வேட்பாளர் எங்களுடைய வேட்பாளர் அவர்கள் கட்டாயம் வென்று பாராளுமன்றத்திற்குள் செல்வார். எனவே அவருக்கு ஒளிவாங்கி சின்னத்தில், இனத்தின் வழிதாங்கி வருகின்ற இந்த ஒளிவாங்கி சின்னத்திலே உங்கள் வாக்குகளை தாருங்கள். நீங்கள் மட்டும் வாக்களித்தால் போதாது, உங்களுடைய சொந்தங்கள், உங்களுடைய பெற்றோர்கள், நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவன் தெரியாதவன், பொண்ணு கொடுத்தவன், பொண்ணு பொண்ணு எடுத்தவன், அத்தனை பேருக்கும் போன போட்டு சொல்லுங்க. என்ன சொல்லுங்க? இந்த முறை மாற்றத்திற்காக நான் சீமானின் கட்சிக்குத்தான் வாக்களிக்க போகிறேன், ஒளிவாங்கி சின்னத்திற்கு தான் வாக்களிக்க போகிறேன்னு சொல்லுங்க. அதே போல என் பெரியத்தா சின்னத்தா கை நீட்டி காசு வாங்கிட்டோமேங்கிறதுக்காக உண்மையும் நேர்மையுமா போட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ஏன்? அவன் கொடுக்கிற காசு நம்ம வீட்டு காசு தான், நம்ம வீட்டை கொள்ளையடிச்ச காசு தான் நமக்கு ஓட்டுக்கு முந்நூறு நானூறு கொடுக்குறான். அந்த காசை வாங்கிக்கிட்டு அவனுக்கு நாம ஏன் உண்மையா இருக்கணும்? ஏன் உண்மையா இருக்கணும்? சத்தியம் கிட்டே கேட்டான்னு வச்சுக்கோங்க, நாசமா போன அயோக்கிய பிள்ளைங்க சத்தியத்தை பண்ணிருங்க. பண்ணிட்டு அதுக்கு மேல ஒரு மாதிரி இருந்தா அவன் கொடுத்த காசுல ஒரு பதினோரு ரூபாய் எடுத்து ஆத்தா பேர்ல ஒரு காணிக்கை மஞ்சள் துணியில முடிஞ்சு போட்டு, ஆத்தா இந்த கொள்ளையடிக்கிற ரூபாய் திருட்டு பையனுக்கு வந்து ஓட்டுக்கு காசு கொடுத்தா முந்நூறு ரூபாய் கொடுத்தா, அதுல என் மனசாட்சி கேட்கல, நான் இந்த முறை ஓட்டு நான் நினைச்சு தான் போட போறேன், அதுல ஒரு பதினோரு ரூபாய் ஆத்தா உனக்கு காணிக்கை போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி. ஐயா நாங்க கண்ணியமா தான் பேசுறோம், கண்ணியமா தான் பேசுறோம், நாங்க இங்க பாருங்க கண்ணியமா தான் பேசுறோம் ஐயா, கண்ணியமா தான் பேசுறோம் ஐயா, அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீங்க என்ன அவங்க வீட்டு இது பண்றீங்களா? நீங்க சீமானின் தம்பிகள் எப்போதும் கண்ணியத்தை கடைபிடிப்பவர்கள். நாங்கள் ஒரு வார்த்தை கூட ஒரு வார்த்தை கூட நாங்கள் கண்ணிய குறைவாகவோ ஏதோ பேசக்கூடிய பிள்ளைகள் அல்ல, புலிகள் அல்ல. புலிகளுடைய ராணுவ கட்டுப்பாட்டோடு வருகிற பிள்ளைகள் நாங்கள். நாங்கள் நிற்கிற இடத்துல நாங்க நிற்கிற இடத்துல சட்டம் ஒழுங்கை அந்த அளவுக்கு நாங்கள் பழகவில்லை. எனவே பெற்றோர்கள் பெரியோர்கள் பெற்றோர்கள் பெரியோர்கள் இங்க பாருங்க, தொடர்ச்சியாக அடக்குமுறையை தொடர்ச்சியா எத்தனை அடக்குமுறையை தாண்டி வர்றது? எத்தனை? ஏன்னா ஐம்பது வருஷமா திமுக ஒரே சின்னம், அதிமுக ஒரே சின்னம், பாஜக ஒரே சின்னம், நாங்க கட்சி ஆரம்பிச்ச பதிமூணு வருஷத்துல மூணு சின்னம். இது தேர்தல் ஆணையமா? இது தேர்தல் ஆணையம். காசு கொடுக்குறோம், வீட்டுக்கு வீடு வந்து காசு கொடுக்குறான், போட்டா ஆதாரம் கட்டமா, நாங்க வீடியோ கட்டமா, காசு கொடுக்க தடுக்க துப்பு இல்ல, ஓட்டுக்கு காசு கொடுக்குறான், அதை தடுக்க துப்பு இல்ல. பேசுற எங்க வந்து இதை பேசு அதை பேசு, எங்களுக்கு என்ன பேசணுங்கிறத எங்க அண்ணன் சீமான் சொல்லி கொடுத்திருக்காரு, எங்களுக்கு தெரியும். அதை யாரும் வகுப்பெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் பெற்றோர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை அடக்கு முறைகளுக்கும் ஒடுக்கு முறைகளுக்கும் தீர்வே ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி போய் குத்துற குத்துல ஒளிவாங்கில போய் குத்துற குத்துல இந்த மண்ணில் மாற்றம் பிறந்ததாக வரலாறு வர வேண்டும். எனவே இதையெல்லாம் சகித்துக் கொண்டு கடந்து கொண்டுதான் நாங்கள் வாக்கு கேட்டு வரோம். அதனால அவன் காசு கொடுப்பான், அதே போல குவார்டர் வாங்கி கொடுப்பான். என் பெரியப்பா சித்தப்பா தயவு செஞ்சு சொல்றேன், தயவு செஞ்சு அன்னைக்கு ஒரு நாள் குடிக்காம போய் ஓட்டு போடுங்க. ஏன்னா அவன் போகும்போது தெளிவா தான் போறான். பெரியப்ப மைக்கு சின்ன மைக்கு சின்ன சொல்லிட்டே போறான். கட்டிங்க போட்டோன்னா இவங்க மைக்கு சொன்னாங்களா ஸ்பீக்கர் சொன்னாங்களான்னு தெரியலன்னு சொல்லி மறந்துடுறான். அதனால தெளிவா போய் எட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒளிவாங்கி சின்னத்திற்கு வாக்குகளை போடுங்க. வாக்கு மறக்காம போடுங்க. இது ஒரு பேசு பொருளாக மாற்றுங்கள், செய்தியாக மாற்றுங்கள். எனவே பெற்றோர்களே, பெரியோர்களே, மாற்றத்திற்கான சின்னமாக, மாற்றத்திற்கான வேட்பாளராக எங்களுடைய வேட்பாளர் அருமை சகோதரி ரொவினா ரூத்வன் அவர்களுக்கு எட்டாவது சின்னத்தில், ஒளி வாங்கி சின்னத்தில் பெருவாரியான வாக்குகளை தந்து உலகத்திற்கே உப்பை ஏற்றுமதி செய்கின்ற தமிழன் தூத்துக்குடி மண்ணில் இருந்து தமிழ் தேசிய இனம் எழுந்தது, மாற்றம் வந்தது, வரலாறு பேச வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.